வணக்கம். புலம்பெயர் தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்றைய சமகால சூழ்நிலையில் நாம் எப்படி சமூக கரிசனையோடு செயற்பட வேண்டும் என்பது பற்றி ரசாயன கல்வியாளர் திரு சுரேஷ்குமார் அவர்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை இங்கே பார்க்கலாம். தமிழ்ப் பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளில் பிள்ளைகள் சேர்க்கும் எண்ணிக்கை மிகவும் குறைவடைந்துள்ளமை பற்றியும் அதற்கான காரணங்கள் பற்றியும் இதனால் எதிர்காலத்தில் எப்படியான சூழ்நிலைக்குள் எமது இனம் செல்லப்போகின்றது என்பது பற்றியும் கல்வியாளர் சுரேஷ்குமார் அவர்கள் விளக்குகின்றார் இங்கு.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைய சமகால சூழ்நிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிகள் அல்லது நாங்கள் போக வேண்டிய திசை அல்லது நாங்கள் நாங்கள் நகர்ந்து கொண்ட வேண்டிய அடுத்த கட்ட பணி என்பவை தொடர்பாக நாங்கள் சமூக கரிசனையோடு சமூக அக்கறையோடு செயற்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கு பகுதிகளில் பல பிரதேசங்களில் பாடசாலைகள் வந்து பிள்ளைகளுடைய சேர்கின்ற எண்ணிக்கை மிக குறைவாக காணப்பட்டு கொண்டு வருகிறது. அது இன்றைய நிலைமையில் எங்களுடைய சனத்தொகையினுடைய வீழ்ச்சி எதிர்காலத்தினுடைய பாரிய இருப்பு கேள்விக்குறியாக மாறி, அதாவது வந்து இனச்சுருங்கல் அடைவதனூடாக நாங்கள் பல விடயங்களை இழக்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். இன்றைய பல்கலைக்கழக அனுமதி முறை கூட ஒரு கோட்டா முறை சிஸ்டம் என்றது சனத்தொகையும் ஒரு செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு காரணி, பிரதான காரணி. ஆகவே அண்மை காலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இப்படியான ஒரு சூழ்நிலை சரிவுகளை எவ்வாறு சீர் செய்யலாம் அல்லது இதற்கான அடுத்த கட்ட நகர்வு என்ன என்று திட்டமிட்டதாக எமக்கு தெரியவில்லை.
எங்களுடைய இனம் நீண்ட கால திட்டத்தின் அடிப்படையில் எவ்வாறு சமூகப் பணி ஆற்ற வேண்டும் என்பது பற்றியும் அதன் அவசியத்தையும் இங்கே சுரேஷ்குமார் கூறுகிறார்.
நாங்கள் எங்களுடைய சமூகம் ஒரு நிதானமாக, ஒரு நேர்மையாக, ஒரு நீண்டகால திட்டத்தின் அடிப்படையில் சமூக பணியாற்ற வேண்டியது காலத்தின் கட்டாயம். இதுக்காக நாங்கள் ஒரு ஒரு எங்களுக்குள் உடன்படக்கூடிய பல விடயங்களுக்கு ஒற்றுமைப்பட்டு நாங்கள் செயற்பட வேண்டும்.
கிராமங்கள் தோறும் கூட்டுப்பண்ணை பொருளாதாரத்தை எப்படி கட்டியெழுப்பலாம் என்பது பற்றி விவரிக்கின்றார் சுரேஷ்குமார் அவர்கள்.
இன்று சனத்தொகை வீழ்ச்சிக்கு பிரதானமான காரணம் ஒரு பொருளாதார நெருக்கடி என்று வெப்பமன். ஆகவே இந்த பொருளாதார நெருக்கடி என்றது உணவு தேவையின் பிரதான அடிப்படையாக கொண்டது. அது நாங்கள் கிராமங்கள் தோறும் ஒரு கூட்டு பண்ணை பொருளாதாரத்தை எப்படி கட்டி எழுப்பலாம், ஒவ்வொரு வீடுகள் தோறும் எப்படி அந்த காலங்களில் ஒவ்வொரு கிராமங்களையும் எப்படி சேவல் கூவி காலை விடிந்ததோ அதே போல் எப்படி இதை மாற்றலாம், எங்களுடைய அதாவது வந்து உணவு பொருளாதாரத்தை அல்லது ஒரு சத்தான தூய்மையான ஒரு மிகவும் சமூகத்துக்கு ஒரு பயனுள்ளதாக கட்டியெழுப்பக்கூடிய ஒரு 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 கூட்டுப்பண்ணை பொருளாதாரத்தை எப்படி நாங்கள் மேற்கொள்ளலாம் என இன்றைக்கு சீன தேசத்தின் நிமிர்வுக்கு காரணமே மாவோசே துங் அவர்கள் போட்டுவிட்டு சென்ற கூட்டுப்பண்ண பொருளாதாரம். அந்த கூட்டுப்பண்ண பொருளாதாரம் எத்தனையோ கோடிக்கணக்கான சீன தேசத்து மக்களின் உயிரையும் ஆரோக்கியத்தையும் பிடித்து நிப்பாட்டி நிறுத்தி இருக்கிறது. இவ்வாறான ஒரு பாரிய வேலை திட்டத்தை நாங்கள் ஒவ்வொரு கிராமந்தோறும் செய்வோம்.
சூரிய சக்தி வளத் தேவையை எவ்வாறு பயன்படுத்துவது, மேற்குலக நாடுகள் அதனை எவ்வாறு கையாளுகின்றது என்பது பற்றி விபரிக்கின்றார் சுரேஷ்குமார் இங்கே.
சக்தி வள தேவை, எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதை பற்றி இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறோம். கடற்கரையோர பிரதேசங்களுக்கு ஹொலண்ட் நெதர்லாண்டில் இருக்கிற மாதிரி ஒரு டர்பைன், டர்பைன்னு சொன்னால் ஒரு ஃபேன், ஒரு ஒரு அலுமினிய ஃபேன் வந்து ஒரு ஒரு சிம்பிளானது. அது கூரையில் எப்பவும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரன் பண்ணி கொண்டு இருக்கும். இந்த காற்று இருக்கிற இடங்களுக்கு அது கட்டாயம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வேட்ஸ் வந்து டெய்லி ப்ரொடியூஸ் பண்ணும். அதை நாங்கள் எப்படி எங்களோட மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம் இப்பொழுது கலந்துரையாட தொடங்கி இருக்கின்றோம். அதே போல் சோலார் பேனல்ஸ், என்ன சோலார் பேனலை எப்படி இலகுவான முறையில் எங்களோட ஆட்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்.
இலங்கையில் மீண்டும் பொருளாதார பிரச்சினைகள் வருமிடத்து அதனை எவ்வாறு தமிழ் மக்கள் எதிர்கொள்வது, குறிப்பாக விவசாயத்தை எவ்வாறு பாதுகாத்து உணவுப் பொருள்கள் தடையில்லாமல் தமிழர் பிரதேசங்களில் கிடைக்கச் செய்யலாம் என்பது பற்றி சுரேஷ்குமார் அவர்கள் இங்கே விபரிக்கின்றார்.
வருகின்ற தேர்தலுக்கு பிறகு ஏதாவது ஒரு ஐஎம்எஃப் பிரச்சனை வந்து இப்போ பழையபடி மின்சாரம் தடைப்படுமா இருந்தால் எங்களுக்கு விவசாய கிணறுகளை நோக்கி நாங்கள் எந்த நேரமும் இறைக்கக்கூடிய ஒரு ஒரு சோலார் பேனல் சிஸ்டங்களை பூட்டி விவசாயங்கள் எந்த தங்கு தடையும் இல்லாமல் நடக்குமா என்றால் உணவு தடைப்படாமல் வந்து கொண்டிருக்கும். அவ்வாறான வேலை திட்டங்களை நாங்கள் எப்படி முன்னெடுக்கலாம்? எதுவுமே இலவசமாக செய்யாமல் அவரவருக்கு இருக்கக்கூடிய செலவுகளை பயன்படுத்தி அதுக்கு அதுக்குள்ளே இந்த கட்டுமான பொறிமுறையை எவ்வாறு மேற்கொள்ளலாம். ரைட். அப்போ நாங்கள் ஒரு ஒரு சரியான கட்டமைக்கப்பட்ட பொருளாதார பொருள்நுட்பத்தை எமது பிரதேசங்களில் கொண்டு வந்து எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதார வாழ்வியலை நோக்கி மேம்படுத்த வேண்டும்.
தமிழினத்தின் சனத்தொகை பெருக்கத்தின் அவசியம் பற்றியும் பிள்ளைகளை வளர்ப்பதற்குரிய பொருளாதார உதவி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் ஆகியவற்றினை எப்படி திட்டமிடலாம் என்பது பற்றியும் கல்வியாளர் திரு சுரேஷ்குமார் அவர்கள் இங்கே விபரிக்கின்றார்.
இப்போ அரசியலை பார்த்தேன், ரைட். இப்போ அரசியலை பார்த்தா பத்து நூறா ஏதோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவை ஒன்றை கதைக்கணும், திடீர் ரெண்டு மாறி மாறி கதைக்கணும். ஏன் கதைக்கணும், என்னத்துக்கு கதைக்கணும், அவை அவை கதைக்கிறதே அவைக்கு தெரியுமோ தெரியாது. அல்லது இப்படி கதைச்சால் பொது வழியில் என்ன மாதிரி இருக்குமென்ற ஒரு சிந்தனை இல்லாமல் மாறி மாறி டெய்லி டே டு டே மினிட்ஸுக்கு மினிட்ஸ் மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கிறீர்கள். ரைட். என்னை பொறுத்தவரை மக்கள் இல்லாத தேசம் ஒன்றில் அரசன் இருந்த ஒரு பயனும் இல்லை. மக்கள் இல்லாத தேசம் ஒன்றுக்கு அரசியலை பற்றி கதைச்சும் பிரயோசனம் இல்லை. எப்படி நாங்கள் இந்த சனத்தொகையை பெருப்பிக்கலாம்? அல்லது இப்போ ஒரு ஒரு மூ இப்போ நாங்கள் சரியான ஒரு கூட்டு பண்ண பொருளாதாரம் இருந்தால் என்ன, ரெண்டு பிள்ளைக்கு மேலே பெறுற வரைக்கும் நாங்கள் ஒரு உணவு உணவு ஒரு ஒரு உணவு வழங்கல் திட்டத்தை கூட கொண்டுடலாம். அவைக்கு ஒரு பகுதி நேர வேலை வாய்ப்பை கொடுத்து அந்த உணவுகளை வழங்கி அவர்களை வந்து ஊக்குவிக்கலாம். அந்த காலங்களில் நாங்கள் ஏழு எட்டு பத்து பிள்ளைகள் பெற்றவர்கள் இன்றைக்கு ஒரு பிள்ளையை பெ பெற்று கூட வளர்க்க முடியாத கட்டம் இருக்குது. ஆகவே இதுக்கான பொருளாதாரம், மற்றது பிள்ளை பராமரிப்பு நிலையங்கள் மிக திட்டமிட்ட முறையிலே ஹைஜீனிக், அதாவது மிகவும் ஒழுங்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட முறையிலே சுகாதாரமான முறையிலே பிள்ளை பாதுகாப்பு திட்டங்களை, பிள்ளை பராமரிப்பு திட்டங்கள் அதுகளையும் உருவாக்கி இன்றைக்கு பராமரிப்பு, உணவு தேவை இந்த ரெண்டையும் அடிப்படையாக கொண்டு சரியான சுகாதார செயல்முறைகள் இல்லாதால் நாங்கள் இதுகளை வந்து தவிர்த்து கொண்டு வரோம். ஆகவே நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு சரியான முறையில் சிந்திக்க வேணும். அதை விட்டுட்டு நாங்கள் ஒவ்வொருத்தரையும் மாறி மாறி குற்றஞ்சாட்டி குற்றம் சுமத்தி குற்றம் சுமத்தி குற்றம் சுமத்தி ஒவ்வொருத்தரையும் தங்களை புனிதர்களாக காட்டி கொண்டு போய் கொண்டிருக்க முடியாது. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வதற்கான ஒரு பொறிமுறையை உருவாக்கணும். ரைட். ஆகவே அரசன் இல்லாத தேசத்தில், மக்கள் இல்லாத தேசத்தில் அரசன் இருந்து ஒரு பயனும் இல்லை. அரசியலை பற்றி கதைச்சும் பயன் இல்லை. அரசியல்ன்றது தனியாக நாங்கள் மேடையில் மைக்கை பிடிச்சி கதைக்கிற விஷயம் இல்லை. எங்களுக்கு பொருளாதாரம் வேணும், நல்ல ஆரோக்கியமான உணவு வேணும், கல்வி வேணும், என்ன மற்றது எங்களோட சூழலை பாதுகாக்கிறதுக்கான ஒரு செயற்திட்ட பொறிமுறை வேணும். ஆரோக்கியமான உணவு இல்லாதால் இன்றைக்கு ஒவ்வொரு ஊர் ஊராக புது புது வருத்தங்கள். ஆகவே இதுகளை தடை செய்து நாங்கள் ஒரு ஒரு சரியான முறையில் நிமிர்ந்து நிற்கிறதுக்கான ஒரு வேலை திட்டத்தை கொண்டு வரணும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களுடன் இணையும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் பிரியதர்ஷினி. நன்றி, வணக்கம்.